ம்.
இது கோழி இறைச்சி கறி.
சாப்பிடல சொல்லக்கூடாது.
ஆ
நான் மீன் சோதி, நான் ரஜ்ஜி சோதி.
ஆ ஆ
இது என்ன லீக்ஸை போட்டு வதக்கி இருக்கிறா.
அப்ப எனக்கு வெச்சி சோறு தாங்க அப்பம்மா
ஆ
இது
சோறோட.
ஆ ஆ ஆ
பருப்பு, இது சோறு, இது கரச்சம்பல்,
இது கோப்பை.
இது தண்ணி.
இது கோப்பை, இது தண்ணி, ஜொக்கு.
ஆ. மழை காரணமாக வந்து எங்களுக்கு ஒன்றுமே செய்யலாம். புல்லு பிடிங்கினாலும் திருப்பி முளைக்குது. அப்போ பார்த்தா இந்த மழை விட்டோன்னு வந்து புல்லு மருந்தெல்லாம் வேண்டி அடிச்சுட்டு எங்களுடைய வேலையை தொடங்கணும். சிவரும் வந்து வைக்கணும். மழைன்னு சொன்னால் காயாது. அதனால வந்து இப்போ மழை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ வாங்கண்டு வந்துட்டோம். எங்களை வந்த வேலையை பார்ப்போம். ஓகே, ம் சாப்பாடு நல்லா இருக்கும். பக்கத்தில் என்ன சாப்பிடல. அவர் அந்த நான் சொன்ன ஸ்பெஷல் ஐட்டம் செஞ்சால் தான் சாப்பிடணும்னு. நீங்கள் நிறைய நேரம் யோசிச்சு சொல்ற மாதிரி கிடையாது. நல்லா இருக்காது. அப்போ நல்லா இல்லை,
இல்லை இல்லை இல்லை, ருசியந்தான் நாக்கில் விழணும், மற்ற மூக்கில் விழணும், மூக்கில் விழணும்.
தொண்டையில வரும்.
சும்மா.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து இந்த வருஷம் தொடங்கி ரெண்டாவது நாளில் நிற்கிறவன் அஸ்மி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நேற்று பார்த்துருப்பீங்க எங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே வந்து வருஷத்தை சூப்பராக வந்து கொண்டாடி இருந்தோம். எல்லாரோடையும் குடும்பம் வந்து கொண்டாடி இருந்தோம். ஆனால் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் எங்கே வழிக்கிட்டோம்னா அஸ்மி எங்கே வழிக்கிட்டோம்?
எங்க போப்போம்?
எங்கேயோ போகிறோம். அப்போ உங்களுக்கு தெரியாது அங்கேண்டு?
எங்க எங்க போப்போம்?
ஐயையோ, எங்க போறோம்னே தெரியாம வழிக்கிட்டு நிக்கிறீங்க.
எங்க போப்போம்?
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று நாங்கள் வருஷத்துக்கு நாங்கள் சமைச்சு சாப்பாடு எல்லாம் செஞ்சு கொடுத்துருந்தோம். நாங்கள் இன்றைக்கு வந்து அஸ்மினா அப்பம்மா வந்து சமைக்கிறாவாம் வீட்டில். எங்களை எல்லாம் விரைச்சனவா என்னென்னா வருஷத்துக்கு சமைக்கலாது, என்னென்னா நாங்கள் சமைச்சபடினால இப்போ வந்து அவங்க சமைக்கிறாங்களாம். வாங்க சஜி சாப்பிட எல்லாரையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து நாங்கள் வலிக்கிட்டோம் சாப்பிட. சரியா?
என்ன சாப்பாடு?
சிக்கனாம் மட்டனாம்
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி இல்லை ஏதோ சிக்கன் எல்லாம் சமைச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. என்ன சமையல்னு தெரியா, போய் பார்த்தா தான் தெரியும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட இப்போ வீடியோ தொடக்கே நான் தான் சொன்னேன் சுவேசன் வடத்தை வந்து இருக்கா காட்டுங்கண்டு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுக இப்போ இது வந்து தொடங்கி ஒரு மூணு நாலு மாசம் ஆகுது எங்களோட வீடு கட்ட தொடங்கி, மற்றவங்களை தோட்டம் வைக்க தொடங்கி நிறைய நாட்கள் ஆகுது. ஆனால் மாறி மாறி புல்லு பிடிங்கினானே என்ன செஞ்சானே திருப்பி மழை காரணமாக ஒன்றுமே செய்யலாம இருக்கு. ஏன்னா திருப்பி எல்லாமே வந்து கொண்டிருக்கு. பாருங்க எங்களோட வீட்டு காணி மற்ற வீடு எல்லாம் இருக்கிற நிலைமையை பாருங்க.
சிவப்பு
என்னன்னு சொன்னா இது வயல் மட்டும்தான் சூப்பரா இருக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் புல்லு முளைச்சி மரவழி எல்லாம் வளர்ந்துட்டு, ஆனா வந்து புல்லு எல்லாம் முளைச்சிருக்குது. மழையால வந்து எங்களுக்கு ஒன்றுமே செய்யலாம இருக்குது.
அம்மா என்ன வீடு கட்டலையா?
என்ன நாங்க வீடு கட்டி முடியல பாத்தீங்களா அஸ்மி? என்ன செய்வேன்?
ம் இப்போ என்ன செய்வோம்டா, டிப்பரில் ஒரு களிமண் எடுத்துட்டு வருவோம்.
ஆஹ் ஆஹ்
அப்புறம் அந்த களிமண்ணை சீமெந்தெல்லாம் போட்டு அதில் எல்லாம் பிரட்டி எல்லாம் செஞ்செல்லாம் மண் மாதிரி பிரட்டி எல்லாம் மண் சட்டி சுவர் வச்சு எல்லாம் செஞ்சு மண் சட்டி எல்லாம் வாங்கி அப்படி நான் சமைச்சு நல்லா வடியா சாப்பிட்டு அங்கேயே இருந்து அங்கேயே வாழணும்.
ஆஹ் அதெல்லாம் பிரட்டி சிவர் சிவர் வைக்கிறது, சமைச்சு. ஆ Okay done done. Okay Asmi சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா நான் திருப்பி திருப்பி சொல்றேன் என்னன்னு சொன்னா மழை காரணமா வந்து எங்களுக்கு ஒன்றுமே செய்யலாம். புல்லு பிடிங்கினாலும் திருப்பி முளைக்குது. அப்ப பார்த்தா இந்த மழை விட்டோன்னு வந்து புல்லு மருந்தெல்லாம் வேண்டி அடிச்சுட்டு எங்களுடைய வேலையை தொடங்கணும். சிவரும் வந்து வைக்கணும். மழைன்னு சொன்னா காயாது. அதனால வந்து இப்ப மழை பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இப்ப வந்து ஒரு கொஞ்ச நாளா திருப்பி பெய்ய தொடங்கிட்டு, இப்ப கொஞ்ச நாள் வந்து விட்டுருந்தா திருப்பி வந்து மழை தொடங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பெய்யறதும் விடுற விடுறதுமா இருக்குது. இந்த மழை வந்து எப்போ வடிவா நிற்கிதோ அப்பையிலேருந்து எங்களோட வேலையில வந்து நாங்கள் தொடங்குவோம். என்ன அஸ்மி? அஸ்மி சொன்ன மாதிரி நான் எனக்குமே ஒரு ஆர்வமா இருக்கு, இந்த வீட்டுக்குள்ள எப்படா நாங்கள் போய் வடிவா சமைச்சு சாப்பிட்டு நல்ல வடிவா இருப்போமாண்டு. ஓகே இப்போ போமா.
அம்மா இன்னொன்று சொல்லட்டா, யாழ்ப்பாணத்துல அவ்வளோ மண் சட்டி விற்கிறாங்க, விளக்கு விற்கிறாங்க, எல்லாம் ஜொக்கு விற்கிறாங்க மண் சட்டியில, அப்புறம் பானை விற்கிறாங்க மண் சட்டியில, அப்புறம் கூட கூட விற்கிறாங்க.
ஆ அதான் ஆ எல்லாம் விற்க ஆ ஆ எல்லாம் விற்கிறாங்க.
சில. ஓ
மண் மண்ணால எல்லாமே விற்பாங்க தான் அஸ்மி. எல்லாம் எல்லாம் செய்யலாம் சரியா? உங்களையும் செய்யலாம் மண்ணால சரியா? ஓகே அதெல்லாம் நாங்க வாங்குவோம் சரி.
அம்மா நான் தான் அம்மா நான் தான் நான் தான் அப்படி களிமண் எடுத்து அப்படி செய்வேன்.
ஓகே ஆ ஆ சரி ஓகே செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து போய் சாப்பிடுவோம். என்ன அஸ்மி?
ஓ பச்சை பசையில இருந்து சாப்பிடணும்.
போய் மற்றது என்னைய வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க ஸ்பெஷலாக என்னன்னு சொன்னால் நான் சமைக்கிற ஆள் தானே தெரியும் தானே உங்களுக்கு சமையல் காரியண்டு. ஸ்பெஷலாக உங்களுக்கு அங்கே போய் காட்டுறேன் என்னத்துக்காக என்னைய பார்த்து கொண்டிருக்காங்க. ஒரு சாப்பாடு ஒன்று சமைக்கிறதுக்கு என்னைய பார்த்து கொண்டிருக்கிறாங்க. வாங்க அங்கே போய் என்ன செய்ய போறோம்னு சொல்லி பார்ப்போம். வாங்க போவோம் அஸ்மி.
இந்த காலம் மீங்கிட்டு அதனால டாக்டர்கிட்ட போகணும்.
ஓ டாக்டர்கிட்ட போவோம். ஓகே வாங்க.
அம்மா ஃபஸ்ட்டு
ஓகே இப்போ வந்தாச்சு. ஏன் அஸ்மி ஒளிஞ்சு நிற்கிறீங்க? ஆ ஏன் ஒளிஞ்சு நிற்கிறீங்க?
ஒளிய
போங்க போங்க.
ஆ ஒருத்தியா என்னடா
மாறி மாறி சோறு கோப்பை எல்லாத்தோட
சோறு
ஏன் புது வருடத்தை விஷ் பண்ணல?
புது வேலை வார்த்தைகள்
சோறு
தை மாசம் ஃபுல்லாவே புது வருஷம் தான்.
நான் சொல்ல மாட்டேன். நேற்று சொன்னியா?
புதுசாக வாழ்த்துக்கள்.
கடைசி மார்கழி வேற புது வருஷம் தான் சொல்லுங்க
நேற்று சொன்னியா? நேற்று சொன்னியா?
கிழமை அடிக்கிறதானே
சொல்லுங்க.
இன்றைக்கு சொல்றேன்,
நேற்று கண்டனீங்களா?
எங்க சொன்னி நேற்று?
நான் சொன்னேன்.
நேற்று வேற சொன்னியா? வீட்டை வர சொன்னியா?
அம்மா நீ அஸ்மி மாத்தி கேட்டா நீங்க சொல்லுங்கன்னு கேட்டா
அதானே அம்மா சு கொடே டே நீ யாரா வாரா.
அவன் அவன் அடிச்சவங்களா நீங்க அங்கே பார்த்தீங்க.
சேசன், என்னென்ன சாப்பாடு இருக்கா சொல்லுங்க.
நான் அடிச்சவன்
என்னென்ன சாப்பாடு?
ம்
இது
சாப்பிடீங்களா சொல்லக்கூடாது.
முதல் அடிச்சே நான் வந்த
கோழி இறைச்சி கறி,
ஆ
பிறகு உங்க வீட்டை வந்த பிறகு
நான் மீன் சோதி, நான் ரச்சி சோதி.
ஆ ஆ
இது என்ன லீக்ஸை போட்டு வதக்கி இருக்கிறா.
அப்ப எனக்கு ரெச்சி தோல் தாங்க அப்பமா
ஆ
இது
சோறோட
ஆ ஆ ஆ
பருப்பு, இது சோறு, இது கரச்சம்பல்,
இது கோப்பை.
இது
வந்தவங்க
இது கோப்பை, இது
தண்ணி.
அவங்களுக்கு சாப்பாடு போட்டு தர அப்பமா
தண்ணி, ஜொக்கு.
ஆ, அங்கே பின்னால் அதை விட
அப்பமா அண்ணன் சாப்பாடு
மெஸ்ஸி
அதை விட உங்களோட கறியை நீங்கள் வைங்க.
மெஸ்ஸி. ஆ என்ன கறி?
கறியை வச்சாதான் சாப்பிடலாம்.
ஓகே. ஆ
ஆயத்தமா வச்சிருக்கிறோம், நீங்க வையுங்க.
நீங்கள் வைங்க.
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி செல்லாக்கா வந்திருக்கோம். புது வருஷத்தில் சந்திக்கையில் ஒரு கவலை தான். அவாவிடம் நாங்கள் அவங்கள அவங்கள இல்லை, நான் நேற்றே சொல்லிட்டேன்.
நீ கண்ணோட சொல்ல எங்க சரியா?
ஓகே, வடிவா சாப்பிடுங்க. இப்போ இந்த கையால் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று செஞ்சு தரப்போகிறேன். நீங்கள் இருந்து சாப்பிட்டு தான் போகணும், சரியா?
சாப்பிட்றேன்னா சாப்பிடுவேன், ஆனால் சாப்பிட மாட்டேன்.
ஆ என்ன சாப்பிட மாட்டீங்க?
ஆனால் சா
சரி, இன்றைக்கு நான் உங்களை சாப்பிட வைக்கிறேன், சரியா? வாங்க, இப்போ போய் நாங்கள் அந்த ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் அங்கே இருந்தே வாங்க கொண்டே காட்டுறோம். எங்களோட மாமா கூட இன்னும் சாப்பிடாம இருக்கிறார். என்னத்துக்காகன்னு சொன்னால் நான் வந்து அதை கறி வைக்க மட்டும் பார்த்து கொண்டு நிற்கிறேன். பார்ப்போம் அதை என்ன ஸ்பெஷல் சொல்லி பார்ப்போம் வாங்க.
இல்லைங்க
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் சாப்பிட போகிறேன். கறி வைக்கிறது தான் போகணும். நான் அந்த ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னு காட்டுறதுக்கு முதல்ல அதை கொஞ்சம் வேலையில் கிடக்க அப்போ அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ எனக்கு வந்து பசி வந்துட்டு அப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன்.
சாப்பிடு.
மானா மானா
செல்லாக்காய் நான் இன்னும் சாப்பிட முடியல. இதில் ஒரு மணி நேரமாக இருக்கிற அவன் வந்து தகவல்கள் வந்தது எனக்கு.
அம்மா இதை எனக்கு தந்துட்டேன்.
ஒன்றரை
அந்த ஒரு சோறு எனக்கு தந்துட்டேன்.
ஒன்றரை மணி நேரம்.
நான் சாப்பிடுவேன் ஒரு சோறு.
ஆ குறைச்சி சொல்லிட்டேனே, நான் ஒன்றரை மணி நேரமா ரெண்டு மணி நேரமா
சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடு. ஒன்றரை மணி ஒன்றரை மணி நேரம் நான் இப்போ சாப்பிட ம் அவ்வளோ.
வலிக்கிட்டு டேஸ்டா
அவ்வளோ டேஸ்டா இருக்கு போல.
ஏய், இதை சாப்பிடுறது அதுக்கு சாப்பிடு.
இருக்குதுண்டு.
இங்கே இது அவ்வளோ டேஸ்ட்.
மம்மி சமைச்ச சாப்பாடு அவ்வளோ டேஸ்டா இருக்குன்னு சொல்லி தென்
ஏய், இது என்ன பழக்கம்? இஞ்சி இருக்கிறதுக்கு இஞ்சி எடுத்து சாப்பிட்ற பழக்கம். அப்போ நான் இஞ்சி எடுத்து சாப்பிடுவேன்.
ஓ ஓகே, வேற என்ன? இறைச்சி கறி. அஸ்மி சிக்கன் வேணுமா? பேச கால் துண்டு வேணுமா வேணாமா? ஆ சாப்பிடணும். ஓகே
என்னங்க பாமடுதாரன்
அம்மா என்ன பாமனு தர வேணாம்.
பாவம் எங்க போட்டிருக்க பாத்தியா?
அத்தைக்கு போட்டிருக்கா பாமல அப்படி இல்லை, அத்தைகளை போட்டு வச்சுருக்கா.
ஓகே,
நீ அதே அதில்
இது என்ன ரெண்டு துண்டு போட்டால் சரி என்று வட்டி இருக்கிற மாதிரி கிடக்கு.
வச்சு கரைய கூடான்னு வெட்டிருக்காங்க அவ்வளோ பெருசா.
ம் ஓகே, சாப்பிடுவோம்.
என்ன இப்போ சாப்பிடுறீங்க? குழம்பு மாதிரி சாப்பிடுறீங்க.
காலா காலா எனக்கு சாப்பிடுறது நீங்கள் விடுங்க.
குழம்பு மாதிரி சாப்பிடாதீங்க. நான் விட்டு விட்டேன்.
நீங்க சாப்பிடுங்க. நீங்க அங்கால அத்தையும் பிள்ளையும் பாருங்க. இந்த பாசத்துக்கு அளவே இல்லை போல. கஸ்மி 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 போ கஸ்மி
சாப்பிடு.
சாப்பிடுங்க. ஓகே, நாங்க சாப்பிடுவோம்.
நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
காணுமா?
இதான் காணும் சாப்பிடுங்க.
அப்ப இதெல்லாம் குப்பையில போட்டு எரிங்க.
ம் சாப்பாடு நல்லா இருக்குமே, சாப்பிடுவோமா?
எத்தனை வீடியோ சொல்லுவீங்க சாப்பாடு நல்லா இருக்குன்னு.
இன்றைக்கு நீங்கள் ஒரு முடிவோட முடிவு காண்றேன்னு இருக்கிற சாப்பாடு நல்லா இல்லையன்ற மாதிரி.
ஓ உங்களை காயோ
என்னடா பிடிக்கல, என்ன சாப்பிடல?
ஒரு பாட்டு.
காரணம் வீட்டு அம்மா இல்லை, அப்ப சமையல் இல்லை நினைச்சு கொண்டு இருந்தேன்.
இட்டலி வாங்கினது சாப்பிட்ட நான் அப்படி எலும்பி பல்லு தொட்டாம.
ஆ ஆ ஆ ஓகே, அதனால சரியான பசி. அம்மா இல்லை, இப்போ யோசிச்சு கொண்டு வந்தாங்க. நான் கால் பண்ணி சொல்லிட்டேன், இந்த சமைக்கிறேன் வாங்கண்டு வந்துட்டேன். எங்களை வந்த வேலையை பார்ப்போம். ஓகே, ம் சாப்பாடு நல்லா இருக்கு. பக்கத்தில் என்ன சாப்பிடல. அவர் அந்த நான் சொன்ன ஸ்பெஷல் ஐட்டம் செஞ்சால் தான் சாப்பிடுவேன்னு நிற்கிறேன். அங்கே ஒரு சைகையால் காட்டிட்டு போய் பசி வந்துட்டு சாப்பிடல நாங்கள். ஆ சரி, ஓகே, சாப்பிட்டு அந்த என்னன்னு சொல்லி செய்வோம் அதை. ஓகே ஓகே, அந்த ஸ்பெஷல் ஐட்டம் ஸ்பெஷல் ஐட்டம்னு சொல்லி நிறைய நேரமாக சொல்லி கொண்டிருக்கேன்.
யாரு வேணும்?
என்னன்னு பார்ப்பீங்க. அதாவது வந்து ஆட்டுக்குடல். சரியா? இப்போ வந்து ஆட்டுக்குடல் கறி வந்து செய்ய போகிறேன். இதுக்கு தான் அவங்க வந்து சாப்பிடாம வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி அடுப்பில் வச்சுட்டோம். சட்டி சூடாகட்டும், எண்ணெயை நாங்கள் வந்து விடுவோம். சரியா? ஓகே, இப்போ சட்டி சூடாகிட்டு இப்போ வந்து எண்ணெய் விடுவோம். சட்டி சூடாகிட்டு இப்போ வந்து நாங்கள் கடுகு, பச்சை மிளகாய், வெங்காயம், ரம்பல், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் எல்லாம் போடுவோம். இது நல்லா தாளிச்சு விடுவோம். வதங்கிட்டு, அதாவது வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிட்டு இப்போ வந்து நாங்கள் உள்ளியை மிஞ்சியையும் போடுவோம். போட்டு நல்லா சொன்னால் இதுக்குள்ள வந்து நாங்கள் இந்த வெட்டி நல்லா கழுவி வச்சிருக்கோம். கழுவி எல்லாம் வெட்டி வச்சிருக்கோம். அவிச்சு இந்த குடலை வந்து வைக்க போடுவோம். ஓகே, இதை நல்லா நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி அப்படியே எண்ணெயில் வதங்க விடுவோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வதங்கி வந்து இருக்கு. இல்லை. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வதங்கி கொண்டு வரைக்க இதுக்கு உப்பு போடுவோம். உப்பு இப்பயே போட்டால் தான் சுவா இருக்கும். ஆமாம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்லா அப்படியே எண்ணெயில் வந்து வதங்கி வந்துட்டு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இதுக்கு தேவையான தூள் ம்
முதல்ல இருந்த தூள் சரியான உரைப்பு.
தூள்
தூளால குளிக்க பார்த்துருங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி மிக்ஸ் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி போடுவோம். ஓகே, இப்போ தண்ணி வந்துடும். தூள் என்ன மாதிரி உரைப்பா?
சீ, இது உரைப்பு கூடாது.
ஓகே, கொஞ்சம் அப்படியே வத்தி வரட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்லா கொதிச்சு கொண்டு வரைக்கும் என்ன செய்யணும்னு சொன்னால் தக்காளி பழத்தை நான் வந்து சின்ன சின்னதாக விட்டு வச்சுருக்கோம், அதையும் போடுவோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மல்லி சீரகம் எல்லாம் சேர்த்து இடித்த தூள் கொஞ்சம், அதோட வந்து சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் மிளகு எல்லாம் போட்டு வச்சுருக்கேன், அதுவும் போட்டு. ஓகே, அப்படியே கொஞ்சம் அப்படியே வத்திர. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கறி வந்து ரெடியாக இருக்கு. வாங்க காட்டுவோம். பாருங்க, ஆக குழம்பாம் இல்லாமல் ஆக வத்தியும் இல்லாமல் ஒரு கணக்கு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இதுக்கு வந்து கடைசியாக சரக்கு தூளும் போட்டேன்னா நான் காட்டையில் போட்டுட்டேன். ஓகே, ம் உங்களுடைய குடல் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து கடைசியாக என்ன செய்ய போறோம்னு சொன்னால் தேசி புளி விடுவோம்.
இதில்
இலவசம் போல இருக்கு எங்களுக்கு. அவ்வளோ.
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்பெஷல் ஐட்டம் ரெடி ஆயிட்டு. சுபேஷன் தான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். வேணா நான் சாப்பிட்றேன்.
நீங்கள் சாப்பிடலையா?
இல்லை,
ம் காங்க. ம்
சாப்பிட்டு பார்த்துட்டு மிச்சத்தை சாப்பிடுங்க.
குடல்கறி கேட்டால காணையில்.
அதுதானே நுவேனு.
ம் உங்கள் அப்பா.
ஆ நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
ம் சரி சாப்பிடுங்க. வீடியோ என்னண்டு?
குடல் வந்து கறி வைக்கிற இருந்தது.
ஆ அப்போ பிரட்டுறதா
பாபர் ரோஸ்ட் பண்ணுறது அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே டேஸ்ட் இல்லையா?
டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் கறி வைக்கிறதில்ல.
ஆ அப்போ சொல்லியிருந்தா நான் செஞ்சிருப்பேன் தானே.
நான் நினச்சேன் அதான் செய்கிறீங்களா இருக்குமெண்டு.
ஆ இல்லை, நாங்கள் கறி தான் வச்சு நாங்கள். ஓகே, நல்லா தானே இருக்கு.
ம் நல்லா இருக்கும்.
சரி, அடுத்த வாரம் ரோஸ்ட் பண்ணுவோம். சேசன் மாதிரி ரோஸ்ட் பண்ணுறதா ரோஸ்ட் பண்ணுறதா?
ரோஸ்ட்.
ரோஸ்ட். ஓகே. ம் மற்ற அடுத்த வாரம் காலையில் மினாக்கட்டுக்கா.
ம்
இப்போ எந்த நேரம்? நாலு மணி, மூணு மணி.
டைம் இதில்
டைம் பாருங்க, அதான் மூன்று ஆறு ஆயிட்டு என்ன மதியம் சாப்பிடல ஒரு ஆள், இவரும் சாப்பிடல, இப்பதான் சாப்பிட்டு கொண்டு இருந்தேன். என்ன வர காணையில் இந்த குடலுக்காக தான் பார்த்து கொண்டு இருந்தேன். குடல் கறி வைக்க மாட்டோம், ஆளை எங்க போட்டு சாப்பாடை கொடுப்பேன் நான்.
குடல் குடல் சாப்பிட்றால என்ன நன்மை சொல்லுவோம்?
குடலா
நல்லா உடம்பு சாப்பிட முடியுது.
வலிக்கிறோம். இப்போ
ஆ, அது நல்லா தானே?
இது குடல் சாப்பிட்றதால சுவேசன் குடலுக்கு நல்ல
எங்களை குடலில் இருக்க புண்ணுகள் மாறும்.
மாறுமா.
ம்,
எங்கட குடலும் எல்லாம்
அதுக்கு ஆட்டுக்குடலும் நல்லா இருக்கு, எங்கட குடலும் நல்லா இருக்கும், ஆட்டுக்குடலும் நல்லா இருக்கும். ஓகே சரி.
சரி என்ன சரி என்ன?
ம் என்ன சரி என்ன சாப்பிடுங்க அப்ப.
ம்.
ஆ
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களோட குடல் கறியை வந்து கொடுப்போம்.
அடிகள் பொம்பளை பிள்ளை இது இருக்கிறான் நிறைய வந்தாங்க. நீ காணல.
ஆமாம்.
அவன் சொன்ன கூட பெரிய இல்லை.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உண்மையை மட்டும் சொல்லுங்க. சுவேசன் நல்லா இருக்குன்னா நீங்க உண்மையை சொல்லுங்க.
நான் என்ன
ஓ, அவன் எங்க
இவ்வளோ நேரம் உங்களுக்கு இந்த கறி சாப்பிட்றதுக்காண்டி தான் பார்த்து கொண்டே இருந்தேன்.
வெயிட்டிங் அதான் மூன்றரை ஆகுது, அதான் நான் சொன்னேன்.
என்னடா அவள் ஒரு பொம்பளை பிள்ளைங்க ஒரு விடையில அவங்களோட விடையில இங்கே இருங்கோ ரெண்டு வந்து
உப்பு புளி காரம்
மிது இது வந்து அங்கே விட தான் சொல்லி
தேசிப்பி விட்டு நீரு
எல்லாம் நல்லா இருக்கு.
அடிக்கிறாங்களோ விட்டுறாங்களோ
நான் தான் நான் வெளியே கொண்டு வந்துட்டேன் இந்த குடலை.
ஆ சரி, வா வா எல்லாம் போட்டு வரணும் ஜுங்கோ.
மருமகள் வரமாட்டும் பார்த்து கொண்டு இருந்தான். அவள் கறி வைப்பான்னு சொன்னுவா. அதுக்காண்டி தான் இவ்வளோ நேரம் பார்த்து கொண்டு வந்து வெயிட் பண்ணி சாப்பிட்டு கொண்டு இருந்தேன்.
சரி சரி, போட்டு வரேன்.
அப்பா போயிட்டு வரோம்.
ஓ ஆமாம். ஓ ம்.
சாப்பிடு சாப்பிடு. ஒரு நாள் யாரும்.
நீங்க நிறைய நேரம் யோசிச்சு சொல்ற மாதிரி கிடையாது. நல்லா இருக்காது அப்ப நல்லா இல்ல
இல்லை இல்லை இல்லை, ருசியந்தான் நாக்கில் விழணும், மற்றது மூக்கில் விழணும், மூக்கில் விழணும்.
தொண்டையில வடும். சரி சரி சாப்பிடுங்க.
சும்மா தொ தொட்டாலும் பொய்யா சொல்லக்கூடாது.
ஓ
உண்மையிலே நல்லா இருக்குது ஆண்டவர்.
என்ன செக்கில வார்த்தை.
சுத்தமான செக்குல ஆட்டின உருட்டு
செக்கில்.
ஆ உருட்டினா இது.
சொல்ல நல்லா இருக்கு கறி.
ம் ம் நல்லா இருக்கு.
சுபேசனே சொல்லியிருக்கேன்டா நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து உண்மையாக வருஷம் வந்து ரெண்டாவது நாள், முதல் நாள் எங்கட விட்ட, ரெண்டாவது நாள் சுபேசன் விட்ட.
ம்
உண்மையாக சந்தோஷம் எல்லாருமே இருந்து இப்படி கூடி சாப்பிட்டது. இந்த வருஷம் வந்து நல்லா தொடங்கி கடவுளே நல்லா முடியணும்.
ம்.
ஓகே, இன்றைக்கு வந்து குடல் கறியும் நல்ல வடிவாக ஸ்பெஷலாக வச்சு கொடுத்துருக்குது. அதோட வந்து வீடியோவை நாங்கள் வந்து நிறைய செய்வோம். ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கொமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களுக்கு சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நான் உங்கள் சஜி. பாய்.